உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கா? ஒரு வெங்காயம் கூட நான் சொல்கிற இந்த பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள். அதோட உங்கள் வீட்டு பக்கம் கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே வராது. Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியான டேப்லெட்லாம் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து தூக்கி போடாதீங்க. அதை நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு 2 டேப்லெட் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பேப்பரில் வச்சு இதை நல்லா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் வளர்க்குற செடியில் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் வந்து மழை காலத்தில் பூச்சி கொசுலாம் வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மேலே வந்து போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு தேவையில்லாத பூச்சி கொசுலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகும், வராது. இதனால செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி, ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை பட்டு பட்டு அந்த கண்ணாடியோட கிளாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அதை சூப்பரான விஷயத்தை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு அந்த தோலை வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் அதுக்குள்ளே இருக்கிற சார்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வெளியே வந்து வரும். ஸோ இப்போ இந்த தோலை வச்சு நான் ஒரு குட்டி கண்ணாடியை மட்டும் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ அதை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சாலே போதும், நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு மாறிடும். ஸோ இது வந்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி, சில பேர் வந்து வார்ட்ரோப்லேயே மிரர் இருக்கும். ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பால் டீலாம் வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி டீ ஃபில்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து ரொம்ப அழுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிஞ்சு போயிருக்கும். அதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பேக்கிங் சோடா வந்து நான் சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா கூடயே வந்து வினிகர் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நம்ம யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்விட் எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வடிகட்டியை அதுக்குள்ளே போட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வடிகட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஸோ அப்போ நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்கிற அந்த அழுக்கு ஸ்ட்ரெயின்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதுசு மாதிரி மாறிடும்.
ஸோ இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு மாறிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி காய் சீவுறதுக்கு வந்து கிரேட்டர் வந்து வச்சுருப்போம். அது வந்து போக போக வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிரும். இதை வந்து நீங்கள் நிறைய மெத்தடில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷார்ப் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கு கல் இருக்கும் இல்லையா, அதை தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி விட்டாலே போதும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பிளேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஷார்ப் ஆயிரும். ஸோ இந்த டிப் சிம்பிளாக இருந்தாலும் எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம மாவுலாம் புளிச்சு போச்சுன்னா அது வந்து சாப்பிடவே முடியாது, ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சர்க்கரையை தான் எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரையை வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த மாவில் இருக்கிற புளிப்பு தன்மைலாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோசையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். ஸோ இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பருப்பு வகைகள், சிறுபருப்பு, பட்டாணி, அந்த மாதிரி கொண்டக்கடலை அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து வண்டு வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரியாணி இலையை வந்து போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடயே வந்து நம்ம கல் உப்பு இருக்கும் இல்லையா, அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. உங்கள் கை சூடு தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன்லேயே நின்று வேலை செய்கிறனால நம்மளுக்கு கை கால்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வலிக்கும். அதுவும் கையெலாம் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் வந்து ரொம்ப ரஃப்பான மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி தண்ணியில் வந்து உங்கள் கையை வந்து நீங்கள் டிப் பண்ணி காமிச்சு எடுக்கும்போது கை நல்லா சாஃப்டாயிரும். கை வலியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். இது கைக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் காலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். அடுத்த டிப்புக்கு ஒரு நாப்தலின் பால்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த நாப்தலின் பால்ஸை வந்து ஒரு பேப்பரில் வச்சு நல்லா வந்து ஃபைன் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடயே வந்து வெங்காயம் ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தேவையில்லாத பூச்சி, கரப்பான்பூச்சி, பல்லிலாம் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த டிப் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த வெங்காய ஸ்மெல்லுக்கும் அதில் நம்ம சேர்த்துருக்க இந்த நாப்தலின் பால்ஸ் இந்த ரெண்டு ஸ்மெல்லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி பல்லி வரவே வராது.
ஸோ இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த நாப்தலின் பால்ஸ், அதில் வந்து இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலேயும் வந்து நல்லா இந்த மாதிரி அந்த பவுட்ரை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தூவி விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்துலேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்கள் வீட்டில் எந்த இடத்துல கரப்பான்பூச்சி பல்லி தொல்லை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகும். ஸோ கிச்சன் கவுண்டர் டாப்பில் வைக்கலாம். மெயினாக வந்து கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரப்பான்பூச்சி பல்லிலாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வச்சு விடுங்க. அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு அடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பல்லிலாம் இருக்கும். அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை வச்சு விடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் ஃபாயில் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். இந்த ஃபாயில் பேப்பரை வந்து இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிச்சி போயிருக்கும். ஸோ அந்த பொருளை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த நைஃப் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே துரு பிடிச்சி போன மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் ஷார்ப்னஸும் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அதுக்கு மேலே நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விடும்போது அந்த அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாயில் பேப்பர் எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லா வந்து அந்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் ஆயிரும். வந்து நைஃப்க்கு மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற எந்த டூல்ஸாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப துரு பிடிச்சி போயிருக்குன்னா ஒரு ஃபாயில் பேப்பர், பழைய ஃபாயில் பேப்பர் எவ்வளோ நம்ம வச்சுருப்போம் வீட்டில், அதை வந்து பால் மாதிரி பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி விடும்போது நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு மாறிடும். ஸோ இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த நைஃப் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது கலர், இப்போ நல்லா வந்து ஷைனிங்காக புது மாதிரி நல்லா உங்களுக்கு மாறிடும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஷார்ப்பனாக ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.